Good morning students. This is Vidyashree Coaching Center, காரைக்குடி. So நம்ம தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கான கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம இன்றைக்கி அதே மாதிரி தமிழ் கிளாஸ் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைனில் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம் அண்ட் மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஒரு ஒன் வீக் வந்து டெமோ கிளாஸும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எயிட் ஜீரோ கிளாஸஸ் பற்றின தகவல்கள் அண்ட் மெட்டீரியல்ஸ் பற்றின தகவல்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight zero one double five one double three six ஃபைவ்ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தென் நம்மளுடைய சேனலில் கிளாஸஸ்க்கான வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய சேனல் வித்யஸ்ரீ கோச்சிங் சென்டர் அப்படிங்கிற சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து வகுப்பு வகுப்பில் இணையலாம். ஸோ தமிழில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரட்டுற மொழிதல். ஸோ நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் இரட்டுற மொழிதல். ஸோ இந்த இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஒரு சொல்லோ பொருளோ இரு பொருள்பட, ஒரு சொல்லோ அல்லது பொருளோ, ஓகேவா, ஒரு சொல்லோ பொருளோ அல்லது ஒரு தொடரோ இரு பொருள்பட அமைவது தான் என்னது அப்படின்னா இரட்டுற மொழிதல். ஸோ இதை வந்து வேறு என்ன பெயரில் சொல்லுவாங்க அப்படின்னா சிலேடை அணி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா, இரட்டுற மொழிதல் அணியை வேறு என்ன பெயரில் சொல்லுவோம் அப்படின்னா சிலேடை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்து இரட்டுற மொழிதல்னாவே நமக்கு ஃபேமஸாக தெரியக்கூடிய, அதாவது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு புலவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா காளமேக புலவர். ஓகேவா, ஸோ இந்த காளமேக புலவர் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் பிறப்பு கும்பகோணத்தில் நந்தி கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது விழுப்புரம் மாவட்டத்தில் எண்ணாயிரம் கிராமத்தையும் சொல்லுவாங்க. ஓகேவா, எண்ணாயிரம் அல்லது கும்பகோணத்தில் நந்தி கிராமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தென் இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிமு ப சாரி இவருடைய காலம் பதினைந்தாம் நூற்றாண்டு. ஓகேவா, ஸோ காளமேக புலவருடைய காலம் என்ன அப்படின்னா பதினைந்தாம் நூற்றாண்டு. தென் இவர் வசை பாடுதல், தென் சிலேடை பாடுவதில் வல்லவர். வசை பாடுதல், சிலேடை பாடுதல் அப்படின்னா இரு பொருள்பட, ஒரு தொடரை இரு பொருட்பட பாடுவதில் இவர் வல்லவராக இருந்திருக்காரு. தென் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவருடைய சமயம் அப்படின்னு பார்த்தோம்னா வைணவம். ஸோ இவருடைய சமயம் என்ன அப்படின்னா வைணவம். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, வைணவத்தில் இருந்து சைவ மதத்திற்கு மாறியிருக்காரு. ஓகேவா, ஸோ வைணவத்தில் இருந்து சைவ மதத்திற்கு மாறியிருக்காரு. தென் இவருடைய பணி அப்படின்னு பார்த்தோம்னா இவர் திருவரங்க மடப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. திருவரங்க திருவரங்க மட திருவரங்க மடப்பள்ளியில் ஆசிரியராக காளமேக புலவர் வந்து பணியாற்றியிருக்காரு.
ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா இந்த திருவரங்கத்தோட முக்கியமான சில புகழ், அதோட புகழ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டாளுக்கும் இறைவனுக்கும் திருமணம் நடைபெற்ற இடம் திருவரங்கம் அல்லது ஸ்ரீரங்கம். ஓகேவா? ஆண்டாளுக்கும் இறைவனுக்கும் திருமணம் நடைபெற்ற இடம். தென் அடுத்து ராமாயணத்தை கம்பர் அரங்கேற்றிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கம். ஸோ ராமாயணம் அப்படின்னா வந்து ராமர் குறித்தது பெருமாளுடைய அவதாரம். ஸோ அப்போ பெருமாள் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு யோசிச்சோம்னா ஸ்ரீரங்கம். ஸோ அதே வந்து பெரிய புராணம் இருக்கு இல்லையா? ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தை சேக்கிழார் எங்கே அரங்கேற்றியிருப்பாரு அப்படின்னா சிதம்பரம். பெரிய புராணம் எங்கே அரங்கேற்றப்பட்டது அப்படின்னா பெரிய புராணம் சிதம்பரத்தில் அரங்கே அரங்கேற்றிருப்பாங்க. ஸோ ஒரு கோயின் என்ன ஒரு இது தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா சிதம்பரத்தில் சிவன் நடராஜ பெருமாள் கோ நடராஜர் கோவில் இருக்குது, சிவபெருமா சிவபெருமானுக்குரியது. சி எங்கே அப்படின்னா சிதம்பரத்தில். ஸோ அப்போ பெரிய புராணத்துலையும் சிவனடியார்கள் பற்றிய அந்த செய்தி தான் வந்து காணப்படுது. ஸோ அதை தான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ சிவன் கோவில் இருக்கிறது சிதம்பரம். ஸோ பெரிய பெரிய புராணமும் சிவனை பற்றிய செய்திகள் தான். பெரிய புராணமும் சிவனை பற்றிய செய்தி தான் காணப்படுது. அதாவது அடியார்களுடைய செய்தி, சிவனடியார்களை பற்றிய செய்தி வந்து காணப்படுது. தென் அதே மாதிரி ராமாயணத்தில் பெருமாள் அவதாரத்தான அவதாரமான ராமர் குறித்த செய்தி. ஸோ அதனால் பெருமாள் கோவிலான திருவரங்கத்தில் இருக்க அரங்கேற்றிருக்காங்க. தென் அடுத்து காளமேக புலவர் காதலுக்காக சமயம் மாறிய முதல் நபர். ஸோ ஆக்சுவலாக என்ன இவர் காதல் அப்படின்னு பார்த்தோம்னா காளமேக புலவர் இந்த திருவரங்கத்தில் திருவரங்கத்தில் மடப்பள்ளியில் பணியாற்றியிருக்காரு. ஸோ இந்த திருவரங்கத்துக்கு அருகே உள்ள பிளேஸ் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருவரங்கத்திற்கு அருகே உள்ளது வந்து என்னது அப்படின்னா திருவானைக்கா அப்படிங்கிற பிளேஸ். ஓகேவா? திருவானைக்கா. ஸோ இந்த திருவானைக்கா அப்படிங்கிற ஊரில் வந்து மோகனா திருவானைக்கா என்னும் ஊரில் உள்ள மோகனாங்கி என்ற பெண்ணுடன், அதாவது திருவானைக்கா என்னும் ஊரில் உள்ள சிவாலயத்தில் மோகனாங்கி மோகனாங்கி என்னும் பெண் வந்து இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு தேவதாசியா இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெண் தான் வந்து யார் அப்படின்னா மோகனாங்கி. இந்த மோகனாங்கியின் மீது காதல் கொண்ட காளமேக புலவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இவளோ சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய சைவ சமயத்தை சேர்ந்தவர். ஓகேவா? பட் வந்து காளமேக புலவர் பிறப்பால் வந்து வைணவத்தை சேர்ந்தவர். ஸோ தன்னுடைய காதலியை வந்து திருமணம் செய்வதற்காக வைணவத்திலிருந்து சைவ மதத்திற்கு இவர் மாறியிருப்பார். ஸோ அதே மாதிரி நம்ம காதலுக்காக சமயம் மாறிய முதல் நபர் அப்படின்னு சொல்லி இவர் அடையாளப்படுத்துகிறோம். ஸோ இவர் எப்படி வைணவத்திலிருந்து சைவத்துக்கு மாறினாரோ அதே மாதிரி சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு சில நபர்கள் மாறியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் திருநாவுக்கரசர் சமண மதத்தை சேர்ந்தவராக பணியாற்றியிருக்கார். ஓகேவா?
ஸோ அது அதுக்கப்புறம் கடும் சூளை நோயினால் ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய தமக்கை திலகவதியாரின் தூண்டுதலின் அடிப்படையில் இவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறியிருக்காரு. ஓகேவா? திலகவதியார் அம்மையார், அதாவது திருநாவுக்கரசருடைய தமக்கை, இவருடைய தூண்டுதலின் காரணமாக இவர் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு திருநாவுக்கரசர் மாறியிருக்காரு. அடுத்தது முதலாம் மகேந்திரவர்மன். ஸோ அடுத்தது யாரு அப்படின்னா முதலாம் மகேந்திரவர்மன் பல்லவ மன்னன். இவரை சைவ சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர். முதலாம் மகேந்திரவர்மனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் திருநாவுக்கரசர். தென் அடுத்து மாறன் அரிகேசரி அப்படின்னு சொல்லக்கூடிய கூன் பாண்டியன் அப்படிங்கிற பாண்டிய மன்னனை சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாற்றியவர் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர். ஸோ அடுத்து காளமேக புலவர் இயற்றிய நூல்கள். ஸோ இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவானைக்கா உலா. திருவானைக்கா உலா, உலா அப்படிங்கிறது அந்த மோகனாங்கியை பின்தொடர்ந்து இவர் எழுதின நூல். ஸோ அதுதான் வந்து திருவானைக்கா உலா. தென் சித்திர மடல். சித்திர மடல் அப்படின்னா மடல் என்பது காதல் தோல்வியுற்றவர்கள், காதல் தோல்வியுற்றவர்கள் பாடிய பாடலை தான் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மடல்னு சொல்லுவோம். ஸோ முதன் முதலாக மடல் என்னும் அந்த இலக்கிய வகையை தோற்றுவித்தவர் பாடியவர் யார் அப்படின்னா திருமங்கை ஆழ்வார். ஓகேவா? ஸோ திருமங்கை ஆழ்வார் தான் முதன் முதலாக மடல் என்னும் வகையை வந்து பாடியிருப்பாங்க. ஸோ அடுத்து இவர் வேற என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா பரபிரம்ம விளக்கம், திருவானைக்கா உலா, சித்திர மடல், பரபிரம்ம விளக்கம், சரஸ்வதி மாலை முதலான நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. தென் இதே கம்பர் சரஸ்வதி மாலை, சரஸ்வதி அந்தாதின்னு சொல்லி ரெண்டு நூல் இருக்கும். சரஸ்வதி மாலை காளமேக புலவர் இயற்றியது, சரஸ்வதி அந்தாதி கம்பர் இயற்றியது. ஓகேங்களா? ஸோ அடுத்து திருமலை ராயர், அதாவது காளமேக புலவர், காளமேக புலவர் திருமலை ராயர் மன்னர் கொடுத்த தலைப்பு அனைத்து தலைப்புகள்லையும் கார் மேகங்கள் எப்படி மழையை பொழியுதோ அதே மாதிரி இவர் எல்லா தலைப்புகளையும் பாடல்கள் பாடியதுனால இவரை வந்து கார்மேக புலவர் அல்லது காளமேக புலவர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. தென் அதே இப்போ நம்ம என்ன பார்த்தோம் இங்கே, மடல் பாடுவது பாடும் முறையை தோற்றுவித்தவர் முதன் முதலாக மடல் பாடியவங்க திருமங்கை ஆழ்வார். அதே மாதிரி முதன் முதலாக அந்தாதி அப்படிங்கிற அமைப்பில் பாடியவங்க யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். அந்தாதி அப்படிங்கிற அமைப்பில் பாடியவங்க யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு, அதாவது காளமேக புலவர் எழுதிய நூல்கள் திருவானைக்கா உலா, சித்திரமடல், பரபிரம்ம விளக்கம், சரஸ்வதி மாலை. திருவானைக்கா உலா, சித்திரமடல், பரபிரம்ம விளக்கம், சரஸ்வதி மாலை முதலான நூல்களை இயற்றியிருக்காரு. இது தவிர இவருடைய இருநூத்தி பதினெட்டு பாடல்கள், ஸோ இது ரொம்ப முக்கியம், நமக்கு கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. தனிப்பாடல் திரட்டில் இடம்பெற்றுள்ள காளமேக புலவருடைய பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை பாடல்கள் அப்படின்னா இருநூத்தி பதினெட்டு பாடல்கள் வந்து காணப்படுது.
தென் அடுத்து தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கிற நூலானது பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு புலவர்கள்னால இயற்றப்பட்ட பாடல். ஸோ அந்த பாடல்களை எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ராமநாதபுர மன்னர் பொன்னுசாமி, ஓகேவா, ராமநாதபுரத்தை ஆண்ட பொன்னுசாமி என்னும் மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க சந்திரசேகர கவிராச பண்டிதர் என்பவர் அந்த பாடல்களை எல்லாம் தொகுத்து தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இவரை வந்து காளமேக புலவரை ஆசு கவி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஆசு கவி அப்படின்னா பாடு என்றவுடன் பாடல் பாடுவதில் வல்லவர். ஒரு தலைப்பு கொடுத்து இந்த தலைப்பில் நீ பாடுன்னு சொன்ன உடனேயே பாடல் பாடுவதில் வல்லவரை தான் ஆசு கவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாடு என்றவுடன் பாடல் பாடுபவரை ஆசு கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் அடுத்து இனிமையான பாடல்களை பாடுவதில் வல்லவர். ரொம்ப இனிமையான பாடல்களை பாடுவதில் வல்லவரை வந்து என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா மதுர கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் தொடர்நிலை செய்யுள்கள் பாடுவதில் வல்லவரை வித்தார கவி. தொடர்நிலை செய்யுள்கள் பாடுவதில் வல்லவரை வித்தார கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? பாடு என்றவுடன் பாடுவதில் வல்லவர் ஆசு கவி. இனிமையான பாடல்களை பாடுவதில் வல்லவர் பாடு என்றவுடன் பாடுவதில் வல்லவர் ஆசு கவி. இனிமையான பாடல்களை பாடுவதில் வல்லவர் மதுர கவி. தென் தொடர்நிலை செயல்கள் பாடுவதில் வல்லவரை வித்தார கவி. தொடர்நிலை செயல்கள் பாடுவதில் வல்லவரை வித்தார கவி. தென் நாடக நூல்கள் எழுதுவதில் வல்லவரை சித்திரக்கவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ஆசுகவி, மதுரகவி, வித்தாரக்கவி, சித்திரக்கவி அப்படின்னு சொல்லி நான்கு வந்து சொல்லியிருக்கோம். இந்த நான்குலையுமே சிறந்து விளங்குறவங்களை ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி ஆகிய நான்குலையும் சிறந்து விளங்குறவங்களை பாவலரேறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஸோ நமக்கு தெரியும் இந்த பாவலரேறு அப்படிங்கிற பட்டத்துடன் இருப்பவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார். ஸோ அப்போ பெருஞ்சித்திரனார் எந்த அளவுக்கு அறிவு நுட்பம் கொண்டவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த நான்கு கலைகள்லையும் சிறந்து விளங்குறவங்கள தான் பாவலரேறு அப்படின்னே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்ன ஆகுது அப்படின்னா இவர் கா மோகனாங்கியை வந்து க மோகனாங்கியோட காதல் வந்து செய்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் திருமணம் செய்கிறார். மோகனாங்கியை திருமணம் செய்த பிறகு இவரை ஆதரித்த மன்னர் வந்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருமலை ராயர். ஓகேவா? ஸோ மோகனாங்கியை ஆதரித்த மன்னர் யார் அப்படின்னா திருமலை ராயர். ஸோ இந்த திருமலை ராயர் அவைக்கு இவர் கவி பாட செல்றாரு. ஸோ அப்போ இவர் வந்து கவி பாடுவதில் வல்லவராக இருக்கார். தென் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே உள்ள புலவர்கள் வந்து இவரை வந்து கேலி செய்கிறாங்க. பட் வந்து இவர் கவி என்ப நாங்கள் வந்து கவிஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி கேலி செய்வாங்க. யாரை அப்படின்னா காளமேக புலவரை. அப்போ கவி என்பதுடைய பொருள் என்ன அப்படின்னா கவி என்பதற்கு குரங்கு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. கவி என்பதற்கு குரங்கு என்ற ஒரு பொருளும் இருக்குது. ஸோ அப்போ இவர் அந்த புலவர்களை குரங்கு என்று வசைப்பாடுமாறு ஒரு பாடல் வந்து பாடியிருப்பார். தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னா இவர் திருவானைக்கா அப்படிங்கிற ஊரில் உள்ள அகிலாண்ட அகிலாண்ட நாயகி அப்படிங்கிற அம்மனுடைய அருளால் வரகவி அப்படின்னா தொடர்ந்து பாடல்கள் பாடுவதில் வல்லவராக இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து வரகவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அகிலாண்ட நாயகியின் அருளால் வரகவி என வந்து போற்றப்படுறாரு. ஸோ வரம் பெறுறாரு, பாடல் இயற்றுவதற்கான அந்த வரம் பெறுறாரு. தென் திருமலை ராயர் மன்னருடைய அவைக்கள புலவர், தலைமை புலவராக இருந்தவர் அதிமதுர கவி. ஓகேவா? திருமலை ராயன் மன்னருடைய தலைமை புல அவையுடைய தலைமை புலவராக இருந்தவர் அதிமதுர கவி. ஸோ இந்த அதிமதுர கவியை எதிர்த்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வாதிட்டு பாடல் பாடுறாரு. அதில் வியந்த அதிமதுர கவி காளமேக புலவரை என்னன்னு சொல்கிறாரு அப்படின்னா வாசவயல் நந்தி வராத திசை அனைத்தும் வீசு கவி காளமேக புலவர். வாசவயல் நந்தி வாசவயல் நந்தி வராத திசை அனைத்தும் வீசு கவி காளமேக புலவர் என காளமேக புலவரை அதிமதுர கவி புகழ்ந்து பாடியிருக்காரு. ஸோ அடுத்து இவர் என்னென்ன தலைப்புகளில் சிலேடை, அதாவது இரண்டு இரண்டு பொருள்பட வந்து பாடல் இயற்றியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆமணக்கு யானை. ஓகேவா? ஆமணக்கு யானை, தென் வைக்கோல் யானை, ஆமணக்கு யானை, வைக்கோல் யானை, பாம்பு எல், பாம்பு வே வாழை, பனைமரம் வேசி, தென்னை மரம் வேசி, தென் வெற்றிலை வேசி, வெற்றிலை வேசி, காவி காவிரி குதிரை, காவிரி குதிரை. தென் அடுத்து வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் நாய், தேங்காய் நாய், தென் மீன் பேன், மீன் பேன். ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா குதிரை கீரை பாத்தி. ஸோ அடுத்து வந்து என்னது அப்படின்னா நமக்கு நியூ சிலபஸில் கொடுத்துருக்காங்க குதிரை கீரை பாத்தி. ஓகேவா? ஸோ என்னென்ன தலைப்பில் வந்து இவர் பாடல் இயற்றியிருக்காருன்னு பாருங்க. இரு பொருள்பட ஆமணக்கு யானை, வைக்கோல் ஆமணக்கு யானை, வைக்கோல் யானை, பாம்பு எல், பாம்பு வாழை, தென்னை மரம் வேசி, பனைமரம் வேசி, வெற்றிலை வேசி, காவிரி குதிரை, தேங்காய் நாய், மீன் பேன், குதிரை கீரை பாத்தி ஆகிய தலைப்புகளில் இவர் இரு பொருள்பட வந்து பாடல்கள் இயற்றியிருக்காரு. ஸோ அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய முக்கியமான நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய பாடல்கள். ஓகேவா? ஸோ ஓடும் சுழி சுத்தம் உண்டாக்கும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் ஆ ஆடுபரி காவிரி யாமே. ஸோ ஓடும் சுழி சுத்தம் உண்டாக்கும் அப்படின்னா த இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு காவிரிக்கு பார்ப்போம். தண்ணி ஓடுது. ஸோ ரொம்ப வேகமாக ஓடும்போது நடுவில் சுழி உண்டாகிறது. ஓகேவா? ஸோ அதே குதிரைக்கு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா வேகமாக ஓடும், அது வந்து என்னது சுழி இருக்கும் இல்லையா, அதை சொல்லியிருக்காங்க. துன்னலரை சாடும், அந்த நீரானது அழகிய மலர்கள். துன்னலர் அப்படின்னா அழகிய மலர், துன்னலர் அப்படின்னா அழகிய மலர். அந்த அழகிய மலர்களை வந்து சா சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே குதிரைக்கு போகும்போது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா துன்னலர் அப்படின்னா பகைவர். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு காவிரிக்கு பார்த்துருவோம். ஓடும் சுழி சுத்தம் உண்டாக்கும், துன்னலரை சாடும் அப்படின்னா நம்ம தண்ணியானது வேகமாக ஓடும்போது நீர் சுழி உருவாகும். தென் அடுத்த அழகிய மலர்கள், துன்னலரை சாடும் அப்படின்னா அழகிய மலர்களை வந்து அது நெருங்கும் போது பரிவாய் தலை சாய்க்கும், அந்த மலர்கள் அந்த தண்ணியோட அழகா தலை சாய்க்கும். நாடறிய தேடுபுகழான், இந்த காவிரி நதியானது இந்த உலகமே அறியக்கூடிய திருமலை ராயனுடைய நாடு வரையில ஓடக்கூடியது எது அப்படின்னா காவிரி ஆறு அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. அதே வந்து குதிரைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஓடும் சுழி சுத்தம் உண்டாக்கும். ஓடும் அப்படின்னா வேகமாக ஓடக்கூடியது, சுழி உண்டா சுழியை வந்து கொண்டது. தென் துன்னலர் அப்படின்னா பகைவரை வந்து பகைவரை தாக்கக்கூடியது. பரிவாய் தலை சாய்க்கும், அ அதாவது மண் அவங்களுடைய அந்த மன்னர்களுக்கு வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா பகைவரை தாக்குவது தாக்குது. ஓகேங்களா? துன்னலரை சாடும் அப்படின்னா பகைவர்களை தாக்குறது. தென் பரிவாய் தலை சாய்க்கும் அப்படின்னா அன்போடு தலை சாய்ப்பது. தென் அடுத்தது என்னது அப்படின்னா தேடு புக த நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் அப்படின்னா ஓடுகிற பொழுது அந்த பயிர்கள் சாரி அன்போடு த ஓகே குதிரை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா ஓடுது. அதே மாதிரி என்னது சுழிகளை உண்டாக்கு சுழி உடையதாக இருக்குது, பகைவர்களை வந்து தாக்குது, அன்போடு தலை தலை சாய்க்குது. அத்தகைய நாட்டை உடைய திருமலை ராயன் வரை திருமலை ராயன் வரையில் ஆடுபரி காவிரி யாமே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. ஸோ எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா குதிரைக்கு. ஸோ அதே மாதிரி முன்னாடி பார்த்துட்டோம், கீரைக்கு பார்த்துருக்கோம். ஓகேவா? தென் அடுத்து கத்துக்கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உழையிலிட ஊரடங்கும், ஓரகப்பை அன்னம் இழையிலிட வெள்ளி எழும். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கத்துக்கடல் சூழ் நாகை, ஸோ நாகப்பட்டினம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சத்திரத்தில் அத்தமிக்கும் போது, அதாவது ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வழிநெடுக போகும்போது நாகப்பட்டின சத்திரத்தில் சாப்பிட வந்து போகிறாரு. ஸோ அப்போ போய் உக்காந்துருக்காரு, அங்கே சாப்பாடு வரவே இல்லை, இலை மட்டும் போட்டபடி இருக்குது. இவர் ரொம்ப கடுப்பாகி நம்மால் தான் வந்து இரண்டு பொருள்பட பாடுவதில் வல்லவர் இல்லையா, ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா கோவத்தில் பாடல் இயற்றுறாரு. கத்துக்கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில், இந்த நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். ஸோ நல்லா விடி விடியும் போதே அரிசி வந்துடுது. ஆனால் குத்தி அதை உலையில் இடுறப்ப ஊரே அடங்கிரும். அவ்வளோக்கு ஸ்லோவாக நடக்குது ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி. அதை குத்தி உலையில் அட இட உலையில் இடுறதுக்குள்ளே ஊரே தூங்கிரும். ஓர் அகப்பை, அந்த இலைக்கு ஓர் அகப்பை சோறு வரும்போது வெள்ளி எழும், மறுநாளே விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் இலையில சாப்பாடு வைக்காமல் இருக்காங்களேன்னு கோவத்தில் பாடியிருக்காரு. பட் இந்த ஆள் என்னையா இப்படி பாடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்திரத்தோட ஓனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மாற்றி எழுத சொல்லும்போது ஸோ என்ன பண்ணுறாரு, அந்த பொருளையே மாற்றுறாரு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கா அத் கத்துக்கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில். ஸோ அந்த நாகப்பட்டின சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், விடியற் காலையில் அரிசி வருது, குத்தி உலையிலிட. ஸோ அதை வந்து குத்தி அந்த அரிசியை குத்தி நம்ம உலையில போடும்போது ஊரடங்கும். ஊர் வந்து பசியினால் வாடிக்கிட்டு இருக்கு. அப்பா அரிசியை வந்து உலையில போட்டுட்டாங்க, அதாவது அந்த அரிசியை உலையில போட்டுட்டாங்க, இனி நம்ம பசியெல்லாம் நீங்கிரும்னு சொல்லிட்டு அந்த ஊரானது மன நிம்மதி அடையுது. ஓரகப்பை அன்னம், ஒரு அகப்பை சோறு நம்மளுடைய இலையில வைக்கும்போது வெள்ளி எழும், அவங்களுடைய முகத்துல மகிழ்ச்சி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பொருள்பட பாடல் இயற்றியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ காளமேக புலவருக்கான ஓல்டு சிலபஸ் அண்ட் நியூ சிலபஸ்க்கான ஓவரால் டீட்டெயில் அண்ட் புக்கில் இருக்க பாடல் வரிகள் வந்து பாடல் உங்களுக்கு டீச் பண்ணியாச்சு. ஸோ இது தவிர உங்களுக்கு தொடர்ந்து நம்ம கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோம் இல்லையா, டெய்லி நம்ம வீடியோ வந்து வீடியோ கிளா வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ எங்களுடைய சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So once again I repeated, this is Vidyasri coaching centre Karaikudi. So நம்ம தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சிக்கான Online& அண்ட் ஆஃப்லைன் வகுப்புகள் ப்ளஸ் மெட்டீரியல் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம், ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு கிளாஸஸ் அண்ட் மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தர்ற eight zero one double five one double three six ஃபைவ்ங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you students. மீண்டும் நாளைய வகுப்பில் சந்திப்போம்.